திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு பெருமான் திருப்பாதிரிப்புலியூர் என்ற திருத்தலத்திலே அருளி செய்த திருப்பதிகம். ஈன்றாளுமாய் எனக்கு எந்தையுமாய் உடன் தோன்றினராய் மூன்றாய் உலகம் படைத்துகந்தான் மனத்துள் இருக்க என்றான் இமையவர்க்கு அன்பன் திருப்பாதிரிப்புலியூர் தோன்றாத் துணையாயிருந்தனன் தன் அடியோங்களுக்கே. பற்றாய் நினைந்திடப் போது நெஞ்சே இந்த பாறை முற்றும் சுற்றாய் அலைகடல் மூடினும் கண்டேன் புகழ் நமக்கு உற்றான் உமையவட்கு அன்பன் திருப்பாதிரிப்புலியூர் முற்றாமுளை மதி கண்ணினாந்தன் மொய்கழலே. விடையான் விரும்பி என் உள்ளத்து இருந்தான் இனி நமக்கு இங்கு அடையாவலம் அருவினை சாரா நமனை அஞ்சோம் குடையார் கமலத்து அயன் போல்பவர் பாதிரிப்புலியூர் உடையான் அடியர் அடியடியோங்கட்கு அரியதுண்டே. மாயமெல்லாம் முற்ற விட்டு இருள் நீங்க மலை மகட்கே நேய நிலாவ இருந்தான் அவன் தன் திருவடிக்கே. தேயமெல்லாம் நின்று இறைஞ்சும் திருப்பாதிரிப்புலியூர் மேய நல்லான் மலர்பாதம் என் சிந்தையுள் நின்றனவே. வைத்த பொருள் நமக்கு ஆம் என்று சொல்லி மனத்தடைத்து சித்தம் ஒருக்கிச் சிவாய நம என்று இருக்கின்னல்லால் மொய்த்த கதிர்மதி போல்வார் அவர் பாதிரிப்புலியூரத்தன் அருள் பெறலாமோ அறிவிலா பேதை நெஞ்சே. கருவாய்க் கிடந்து உன் கழலே நினையும் கருத்துடையேன் உருவாய்த் தெரிந்து உன்றன் நாமம் பயின்றேன் உனதருளால் திருவாய் பொலிய சிவாய நம என்று நீரணிந்தேன் தருவாய் சிவகதினி பாதிரிப்புலியூரரணே.
எண்ணாது அமரர் இரக்கப் பறவையுள் நஞ்சை உண்டாய் திண்ணார் அமரர் திரிபுரம் தீயழச் செற்றவனே. பண்ணார்ந்து அமைந்த பொருள்கள் பயில் பாதிரிப்புலியூர் கண்ணார் நுதலாய் கழல் நம் கருத்தில் உடையனவே. புழுவாய்ப் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாதிருக்க வரம் தர வேண்டும். இவ்வையகத்தே தொழுவார்க்கு இறங்கியிருந்து அருள் செய் பாதிரிப்புலியூர் செழுநீர் புனற்கங்கை செஞ்சடை மேல் வைத்த தீவண்ணனே. மண் பாதலம்புக்கு மால்கடல் மூடி மற்ற ஏழுலகும் விண்பால் திசைகட்டு இருசுடர் வீழினும் அஞ்சல் நெஞ்சே. திண்பால் நமக்கு ஒன்று கண்டோம் திருப்பாதிரிப்புலியூர் கண்பாவுணர்த்திக் கடவுள் சுடரான் கழல் இணையே. திருந்தா அமணதம் தீநெறிப்பட்டு திகைத்து முத்தி தரும் தாழ் இணைக்கே சரணம் புகுந்தேன். வரையடுத்த பொருந்தா அரக்கன் உடல் நெறித்தாய் பாதிரிப்புலியூர் இருந்தாய் அடியேன் இனி பிறவாமல் வந்து என்று கொள்ளே. திருச்சிற்றம்பலம்.